أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله جعل لكم مما خلق ظلالا إلى آخره. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நம்மில் பலர்களும் பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் கடுமையான வெயில். குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக எவ்வளவு வெயில் அடிக்குமோ அதை விட இந்த வருடம் மூணு டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கிறது என்பதாக ஆய்வாளர்கள் நமக்கு சொல்கிறார்கள். கடந்துவிட்ட வருடங்களை விட இந்த வருடம் அதிகம். அதிலும் குறிப்பாக பதினைந்து மாவட்டங்களில் நூறு டிகிரியை தாண்டி வெப்பம் வீசுகிறது, வெயில் அடிக்கிறது என்று சொன்னால் மக்களுடைய நிலை எவ்வளவு கடுமையானதாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அன்பானவர்களே, சில ஊர்களில் அதையும் கடந்து கடுமையான வெப்பமும் வெப்ப காற்றும் வீசுவதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக கரூர், சேலம், திருப்பூர், ஈரோடு இது போன்ற இடங்களில் மற்ற ஏனைய மாவட்டங்களை விட அதிகமான வெப்பம், நூறு டிகிரியை தாண்டி அங்கே வெப்பம் வீசுகிறது. ஈரோட்டில் மட்டும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நூற்றி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் அடித்தது, வெயில் அடித்தது என்பதாக பதிவு செய்திருக்கிறார்கள்.
அல்லாஹ்வை பற்றி நாம் சிந்தனை செய்வதற்கும் நம்முடைய நிகழ்கால வாழ்க்கை குறித்து நாம் யோசித்து பார்ப்பதற்கும் இது போன்ற சூழல் நமக்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. மனிதன் நினைக்கிறான் தன்னை எப்படியும் பாதுகாத்து கொள்ள முடியும் என்று. அல்லாஹ் கொஞ்சம் வெப்பத்தை அதிகப்படுத்தி விட்டால் மனிதனால் தாக்கு பிடிக்க முடியாது. அவன் என்ன செய்கிறான்? ஒரு பகுதியில் வெப்பம் என்றால் இன்னொரு குளிர்ச்சியான பகுதியை மனிதன் இயல்பாக தேடுகிறான், நாடுகிறான். ஊட்டிக்கு போகலாம், கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு சொல்லி மனிதன் நினைக்கிறான். ஆனால் ஒரு உண்மை தெரியுமா? இந்த வருடம் ஊட்டியாக இருந்தாலும் சரி, கொடைக்கானலாக இருந்தாலும் சரி, அங்கேயும் வெப்பம் தலை விரித்து ஆடுகிறது. ஊட்டியில் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக இருக்கிறது. அன்பானவர்களே, இது இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அதிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் பதிவான வெப்பத்தில் இதுதான் அதிகம் என்று பதிவு செய்கிறார்கள். அப்ப இந்த கடுமையான வெப்பம் ஏற்படுவதற்கு மனிதனும் ஒரு காரணமாக இருக்கிறான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தினான். மழை பொழிந்தாலும் அந்த தண்ணீர் பூமிக்குள் உறிஞ்சப்படுவதை அந்த பிளாஸ்டிக் என்ன செய்து தடுத்து நிறுத்துகிறது. அதனால் வெப்பம் அதிகரிக்கிறது. அரசு அறிவிப்பு செய்யக்கூடிய அளவிற்கு கடுமையான வெப்பம். குழந்தைகளும் முதியவர்களும் பெரியவர்களும் நோயாளிகளும் பெண்களும் மாற்றுத்திறனாளிகளும் வெளியே போகாதீங்க, கடுமையான வெப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அரசு அறிவிப்பு செய்யக்கூடிய அளவிற்கு கடுமையான வெப்பமாக இருக்குது. அந்த வெப்பத்திலிருந்து மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக குளிர்ச்சியான இடங்களை தேடுகிறான், குளிர்ச்சியான நீர்களை பருகுகிறான், பானங்களை குடிக்கிறான். ஒரு பக்கம் தர்பூசணி, நொங்கு, பழங்கள், பல வகைகள், இளநீர், இப்படி அவன் என்னதான் சாப்பிட்டாலும் அது கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்கும். அதற்கு அடுத்து அவனுடைய உடல்நிலையில் வேர்வை வெளிப்படும். அன்பானவர்களே, அல்லாஹ் தந்த நிஅமத்துகள் ஏராளம் இருக்கிறது. அந்த நிஅமத்துகளில் ஒன்று நிழல்.
நிழல் ரொம்ப பாக்கியமானது. எல்லா பொருளுக்கும் நிழல் என்பதை அல்லாஹ் வைத்திருக்கிறான். குறிப்பாக மரங்கள் அதில் ரொம்ப முக்கியமானது. மரங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அதிகமாக இருந்துச்சு. ஒவ்வொரு வீடுகளில் மட்டுமல்ல, ஒவ்வொரு தெருக்களிலும் இருக்கும். வாகனங்கள் செல்லக்கூடிய பாதைகளில் இரு புறங்களிலும் மரங்கள் இருக்கும். மனுஷன் என்ன செய்கிறான்? அவைகளை வெட்டி வீழ்த்துகிறான். பணமாக அதை மாற்றி அமைத்துக் கொள்கிறான். ஆனால் கடுமையான வெயில் வருகின்ற போது நிழல் தரும் மரம் இல்லை என்பதனால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகிறான். இந்த துன்யாவினுடைய வெப்பத்திலிருந்தே மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு இவ்வளவு சிரமப்படுறான். வசதி இருக்கிறவன் ஏசி வைக்கிறான், ஏர்கூலர் வைக்கிறான், இல்லாதவன் ஃபேன் வைக்கிறான். மறுமையினுடைய வெப்பத்திலிருந்து மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு என்ன முயற்சி இருக்குது? ஏதாவது வழி இருக்கிறதா? அன்பானவர்களே, சூரியன் இந்த பூமியிலிருந்து பதினைந்து கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த பூமியிலிருந்து சூரியன் பதினைந்து கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அங்கே இருக்கின்ற சூரியனுடைய வெப்பத்தை கூட மனிதனால் இங்கே என்ன செய்ய முடியல, தாக்கு பிடிக்க முடியல. நம்ம ஒரு ஏழு மணிக்கு ரொம்ப வெப்பமாக இருக்குது, இன்னைக்கு வெயில் அதிகமாக இருக்குதுன்னு நம்ம பேசுகிறோம்னு வைங்க, அந்த வெப்பத்தை துவங்கிய நேரம் இருக்கிறதே, நாம் உணரக்கூடிய நேரம் ஏழு மணின்னு சொன்னால் எட்டு நிமிடங்களுக்கு முன்பே சூரியன் அதனுடைய வெப்பத்தை வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறது. எட்டு நிமிஷம் ஆகுது. சூரியனிலிருந்து புறப்பட்டு அந்த வெப்பம் பூமிக்கு வந்து அடைவதற்கு எட்டு நிமிஷம். ஏன்னா பதினைந்து கோடி கிலோமீட்டர் தூரத்தை கடந்து வரணுமா இல்லையா? அன்பானவர்களே, இவ்வளவு தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூரியன் தருகின்ற வெப்பத்தை மனிதனால் சகித்து கொள்ள முடியவில்லை. கடுமையான வெயில் அடிக்குது, வெப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பித்து விடுகிறான். நாளை மறுமை நாளில் சூரியன் படைப்புகளுக்கு மிக மிக சமீபத்தில் இருக்கும் என்பதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் வருது. ஒவ்வொரு மனிதனும் அவனவன் செய்த செயலுக்கு ஏற்ப அந்த சூரியனுடைய வெப்பத்தால் ஏற்படுகின்ற வேர்வையில் மூழ்கி கிடப்பான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் உலகத்தில் வாழும்போது என்ன செய்யுது? வேர்வை வெளிப்படுதா இல்லையா?
அப்படி கசகசன்னு இருந்தால் நம்முடைய வேர்வையை நமக்கு என்ன செய்யுது? நிம்மதியை தராது, சிரமத்தை ஏற்படுத்தும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய, நெருக்கமாக இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வேர்வை தர்ம சங்கடமாக இருக்கும். நாளை மறுமை நாளில் ஒரு மைல் தூரத்தில் சூரியன் இருக்கும். ஒரு மைல் தூரத்தில் சூரியன் இருக்கும். அப்போ மனிதனுடைய நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒவ்வொரு அடையானும் அவன் செய்திட்ட தீய செயல்களுக்கு ஏற்ப அவனுடைய உடலிலிருந்து வேர்வை வெளிப்பட்டு, சில மனிதர்களுக்கு வேர்வை என்பது கரண்டை கால் வரைக்கும் இருக்கும். நமக்கு வேர்வை வழிந்து தரையில் பட்டால் அது உடனே காய்ந்து விடுகிறது, தங்கி நிற்பது இல்லை. ஆனால் மறுமை நாளில் அந்த வேர்வை என்ன செய்யும்? கரண்டை கால் வரைக்கும் இருக்கும். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் சிலருக்கு முழங்கால் வரைக்கும் அந்த வேர்வைகள் இருக்கும், தண்ணி மாதிரி தேங்கி கிடக்கும். இன்னும் சிலர்களுக்கு இடுப்பு வரை இருக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவ்வளவுதானா? இல்லை, இன்னும் சிலருக்கு வாய் வரைக்கும் அதனுடைய வேர்வைகள் இருக்கும், அவன் வேர்வையில் மூழ்கி கிடப்பான் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது தன்னுடைய வாயில் விரல் வைத்து சமிக்கினை செய்து சொன்னார்கள், வாய் வரைக்கும் வேர்வையில் மூழ்கி கிடப்பான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு தஆலா அந்த சிரமத்திலிருந்து நம்மவர்களை, நம் சந்ததிகளை, முன்னோர்களை, உலக முஃமின்களை பாதுகாப்பானாக. ஆமீன். எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். நாம் எந்த வெயிலையே நாம் அதிலிருந்து தப்பிக்க முடியலை, வழி தேடிக்கொண்டிருக்கிறோம், விழிபிதுங்கி நிற்கிறோம். நாளை ம நாளை மறுமை நாளில் ஒரு மைல் தூரத்தில் சூரியன் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்ய முடியும்? அங்கே ஏசியை தேட முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அந்த நேரத்தில் நல்லடியார்களுக்கு அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்றுதான் அர்ஷின் நிழல். அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அந்த நிழலை தவிர வேறு எந்த நிழலையும் மனிதன் பெற்றுக்கொள்ளவே முடியாது. உலகத்தில் பல வழிகளை மனிதன் தேடுகிறானே, மறுமையில் எந்த வழியை அவனால் தேட முடியும்? அல்லாஹ்வுடைய அனுக்கிரகம் இல்லாமல், அவனுடைய இரக்கம் இல்லாமல் எந்த மனிதனும் அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. அல்லாஹு தாலா நிழலை பாக்கியமானதாக நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், பதினாறாவது சூறாவில் எண்பத்தி ஒன்னாவது வசனத்தில் வல்லாஹு ஜஅல லக்கும் மிம்மா ஹலக நிலாலன் என்று தொடங்குகின்ற வசனம்.
பல அருட்கொடைகளை அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் பதிவு செய்வான். அதில் ஒன்று, தான் படைத்தவற்றிலிருந்து நிழல்களை உங்களுக்கு நாம் ஏற்படுத்தி தந்தோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். அது ஒரு அருட்கொடை. இன்னும் பல விஷயங்களை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், கதாலிக யுத்திம்மு நிஅமத்தஹு அலைக்கும் லஅல்லக்கும் துஸ்லிமூன். இதுபோலதான் தனது அருட்கொடைகளை அல்லாஹ் தஆலா முழுமைப்படுத்தினான் என்பதாக சொல்லி முடிப்பார். அன்பானவர்களே, நிழல் அல்லாஹ் தந்த மிகப்பெரிய அருட்கொடை. தமிழில் ரொம்ப அழகாக சொல்வார்கள், நிழலின் அருமை வெயில் வந்தால் தெரியும். அவ்வளவு பாக்கியமானது நிழல் என்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு ஏராளமான அருட்கொடைகளை தந்திருக்கிறான். அந்த அருட்கொடைகள் எதை தந்தானோ அது தொடர்பாக நாளை மறுமை நாளில் விசாரிப்பான். நிழல் தரும் மரம் தந்தேனே, நீ அந்த மரத்தை என்ன செஞ்சேன்னு அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் கேட்பான், அந்த நிழலை நீ அனுபவித்தாயே, அதுக்கு நன்றி செலுத்தினியான்னு அல்லாஹ் கேட்பான். அன்பானவர்களே, நாம யோசித்து பார்க்க வேண்டும். நிழல் அல்லாஹ் தருகின்ற ஒரு அருட்கொடை. ஒரு நாள் பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய அன்பு தோழர் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூவரும் ஒன்றிணைகிறார்கள். மூன்று பேருக்கும் கடுமையான பசி, கடுமையான பசி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இருவரையும் தன்னோடு அழைத்து கொண்டு ஒரு அன்சாரி சஹாபி வீட்டுக்கு போகிறாங்க. அந்த அன்சாரி சஹாபி அபுல் ஹைசம் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த சஹாபி இந்த மூவரை பார்த்தபோது, இந்த மூவரும் சாதாரணமான ஆள் இல்லையே. ஒன்று, இறைவனால் தேர்வு செய்யப்பட்ட இறைவனுக்கு பிடித்தமான ஈருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது, உலகத்தில் வாழும் காலத்திலே சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட நபியால் சுப செய்து கூறப்பட்ட இரண்டு முக்கியமான மனிதர்கள், இரண்டு ஹலீஃபாக்கள் தன்னிடத்தில் வருகின்ற போது அந்த சஹாபிக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் என்ன, நபியும் நபி தோழர்களும் கடுமையான பசியில் வர்றாங்க. அதை புரிந்து கொண்ட அந்த சஹாபி ஒரு தோட்டத்திற்கு, தன்னுடைய தோட்டத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். அங்கே போன உடனே ஒரு பாய் எடுத்து போட்டு இதில் உட்காருங்க அப்படின்னு சொல்லி நபியையும் நபி தோழர்களையும் சொன்ன சொல்லிவிட்டு பேரித்த மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு அந்த சஹாபி போகிறாங்க.
போனவர்கள் பேரித்த மரத்திலிருந்து பேரித்தங்குலையை ஒன்றை பிடுங்கிக் கொண்டு நபியிடத்திலே வந்து அதை கொடுக்கிறார்கள். இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி குடிப்பதற்கு தண்ணீர் கொடுக்கிறார்கள். நிழல் தரக்கூடிய ஒரு தோட்டம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி தோழர்களும் அந்த பேரித்தம்பழத்தை சாப்பிட்டாங்க, தண்ணீரை குடித்தார்கள். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அது முடித்த போது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவன் மீது சத்தியமாக சொல்கிறேன். என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். இந்த குளிர்ந்த நீரும் கனிந்த பழமும் குளிர்ச்சி தரக்கூடிய இந்த நிழலும் இருக்கிறதே, இது இறைவனுடைய அருட்கொடை. இது தொடர்பாக நாளை மறுமை நாளில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிச்சயமாக நாமும் விசாரிக்கப்படுவோம். பசி என்று உணர்கின்ற போதே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கான உணவை நமக்கு தந்து விடுகிறான். ஏதாவது குடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் ஏற்படுகின்ற போதே அந்த தண்ணீரை அல்லாஹு தாலா நமக்கு தந்து விடுகிறான். நிழலில் ஒதுங்க வேண்டும் என்று உள்ளம் நாடுகின்ற நேரத்திலேயே நிழலையும் வல்ல ரஹ்மான் நமக்கு தந்து விடுகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் நாளை மறுமை நாளில் இது தொடர்பாக விசாரிப்பான். இப்படிலாம் நான் உனக்கு தந்தேனே, இறைவனை தொழும் இடத்திலும் குளிர்ச்சியாக நான் ஆக்கி தந்தேனே, இறைவனுக்கு எந்த எந்த அளவிற்கு நீ நன்றி செலுத்தினாய் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்பான். நாம என்ன பதில் சொல்ல முடியும்? நல்ல செயல்பாடுகள் செய்வதன் மூலமாக நாம் பதிலளிக்க வேண்டும். இறைவனை புகழ்வதன் மூலமாக நாம் பதிலளிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நிழல் என்பது ரொம்ப பாக்கியமானது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிழலை உலக வாழ்க்கைக்கு ஒப்பிட்டு ஒரு செய்தியை நமக்கு சொல்வாங்க. உலக வாழ்க்கை எப்படிங்க இருக்குது, ஏதோ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய மனிதர்கள் உண்டு. ஏதோ போய்கிட்டு இருக்கு, நீண்ட நாள் வாழணும் அப்படிங்கிற ஆசை இன்னொரு பக்கம், சொத்து சுகங்களை சேர்க்கணும் அப்படிங்கிற ஆசை இன்னொரு பக்கம், எவ்வளோ வந்தாலும் குறைவாகவே தெரிகிறது என்று சொல்லக்கூடிய உள்ளம் இன்னொரு பக்கம். மனிதன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்து உறங்கும் நேரம் ஒரு சஹாபி வர்றாங்க. அகமதுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கணித்து படித்திருக்கிறார்கள். கண் விழிக்கின்ற போது அந்த சஹாபி இருக்கிறாங்க. நபிகளார் எழுகிறார்கள். எழுந்தபோது நபியினுடைய உடலை பார்க்கிறார்கள். நபியினுடைய தோள்பட்டையில் ஒரு கரடுமுரடான பாயில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படுத்திருந்தாங்க. அதனால் அதனுடைய தழும்பு நபியினுடைய தோள்பட்டையில் அப்படியே பதிந்திருந்தது. அந்த சஹாபி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப கவலைப்பட்டாங்க. நபியினுடைய அந்த புனிதமான மேனியின் மீது தன்னுடைய கரத்தை வைத்து அப்படியே தடவி கொடுத்து விட்டு சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்க வேண்டாமா? நீங்கள் மட்டும் சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கரடுமுரடான இந்த பாயின் மீது ஏதாவது ஒரு விரிப்பை நாங்கள் விரித்து வைத்திருப்போமே, நீங்கள் சொல்லலையே அப்படின்னு சொல்லி கவலையை வெளிப்படுத்திய நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன தொடர்பு இருக்குது? எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? நான் ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஒரு பயணி, ஒரு பயணம் செய்யக்கூடிய மனிதன், அவன் பயணம் போறான். போரும் அவன் போகும் வழியில இளைப்பாறுவதற்காக ஒரு மரத்தின் நிழலிலே அவன் ஒதுங்குகிறான். கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கிறான். மீண்டும் என்ன செய்வான்? அவனுடைய பயணத்தை தொடருவான். இதுபோல தான் எனக்கும் இந்த உலகத்துக்குமான தொடர்பு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் இந்த உலகத்தில் வந்தேன், எனக்கான சில பணிகள் கொடுக்கப்பட்டது, அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை போல அந்த வாசகம் இருக்கிறது. அல்லாஹ் நம்மை படைத்தான். எதற்காக படைத்தான்? இறைவனை வணங்குவதற்காக. அந்த வேலையை சரியா செய்யணும். செஞ்சு முடிச்சிட்டா அடுத்த கட்டம், அடுத்த வாழ்க்கை, மறுமையினுடைய வாழ்க்கை இருக்கிறது. அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக புரிந்ததனால் தான் அப்படி சொன்னார்கள். எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? நான் இந்த உலகத்தில் ஒரு பயணியைப் போல. பயணி என்ன செய்வான்? ஒதுங்குவதற்காக, ஓய்வெடுப்பதற்காக, இளைப்பாறுவதற்காக கொஞ்ச நேரம் ஒதுங்குவதைப் போல நான் இந்த உலகத்தில் ஒதுங்கி இருக்கிறேன் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிழல் ஒரு பாக்கியம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான் பதினாறாவது சூறாவில் நாற்பத்தி எட்டாவது வசனத்தில், ஒவ்வொரு பொருட்களையும் நீங்கள் பார்க்கவில்லையா? ஒவ்வொரு பொருளையும் அவர்கள் பார்க்கவில்லையா? அந்த பொருளில் நிழல் விழுகிறது, வலதும் இடதுமாக நிழல் விழுந்து சாய்ந்து அது அல்லாஹ்விடத்தில் பணிந்து விடுகிறது, அதை அவர்கள் பார்க்கவில்லையா என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். ஒவ்வொரு படைப்புகளும் நிழலை வெளிப்படுத்துவதன் மூலமாக இறைவனை பணிந்து விடுகிறது என்பதை வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்கிறார். அந்த நிழலை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் இறைவனை தொழும் விஷயத்தில், இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழும் விஷயத்தில் எவ்வளவு கவனமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். நிழல் ஒரு அருட்கொடை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஆயிஷா அம்மா கேட்குறாங்க, கடுமையான உஹது யுத்தம் முடிந்த பின்பு கேட்கப்படக்கூடிய கேள்வி, யார சொல்லலாம், இந்த உஹது யுத்தத்தில் கடுமையாக சஹாபாக்கள் பாதிக்கப்பட்டாங்க, நீங்களும் பாதிக்கப்பட்டீங்க. நபியினுடைய பல் உடைந்தது, கடுமையான காயம் ஏற்பட்டது, எழுபது சஹாபாக்கள் ஷஹீதானாங்க, முஸ்லிம்கள் பலர்களுக்கு காயம் ஏற்பட்டது, ஊனமாக போனார்கள். இவ்வளவு சிரமமான நேரத்திலும் இறுதியாக தோல்வியில் அந்த யுத்தம் முடிந்தது. ஆயிஷாமா கேட்குறாங்க, யார சொல்லலாம், உஹது யுத்தத்தில் கடுமையான நெருக்கடி ஏற்பட்டுச்சே, அதுபோல வேறு ஏதாவது நெருக்கடி உங்களுடைய வாழ்க்கையில் நடந்துச்சா, அதை விட கொடுமையாக? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆமாம், நான் தாயிஃப் நகரம் சென்றபோது அங்கு இருக்கக்கூடிய தலைவனிடத்தில் ஹக்கான விஷயத்தை எடுத்து சொன்னேன், அவன் ஏற்க மறுத்து விட்டான். கடுமையான கவலையோடும் எந்த அளவிற்கு மனவேதனை அப்படின்னு சொன்னால் என்னுடைய சுய நினைவு கூட தடுமாறி போனது. அந்த அளவிற்கு கவலையோடு நான் வந்து ஒரு இடத்தில் நான் ஒதுங்கினேன். நான் தலை நிமிர்ந்து பார்த்தபோது மேகம் எனக்கு நிழல் தந்து கொண்டிருந்தது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அல்லாஹு தஆலா மேகத்தை கொண்டு நபிக்கு நிழல் கொடுத்தான். நான் உற்று பார்த்தேன், அந்த மேகத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் என்னிடத்தில் பேசினார்கள், நபியே நாயகமே, நீங்கள் மட்டும் சொல்லுங்கள், இதோ மலைகளுடைய மலைகளுக்கு ஏற்படுத்தப்பட்ட மலைகளுக்கென்று ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு வானவர் இங்கே இருக்கிறார், நீங்கள் இவர்கிட்ட சொன்னா போதும், இந்த ஊரார்களை இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே அப்படியே புரட்டி விடுவார்கள். இரண்டு மலைகளை புரட்டி போட்டுவிட்டால் இந்த ஊர் நாசமடைந்து விடும். நீங்கள் அனுமதி மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வானவர்கள் கேட்டபோது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வேண்டாம், இவர்களை விட்டு விடுங்கள். இவர்களுடைய சந்ததிகள் இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய, இறைவனை இணை வைக்காமல் இறைவனை தொழக்கூடிய மக்களாக அவர்கள் ஆவார்கள், வருவார்கள் என்று நான் நம்புகிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கடுமையான நேரத்தில், மன உளைச்சல் ஏற்பட்ட நேரத்தில் ஆறுதல் பெறுவதற்கு அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒரு நிஅமத் என்ன? மேகங்களை கொண்டு நபிக்கு நிழலை கொடுத்தான் என்கிற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிருபையாளன். தான் நாடிய நல்லவர்களுக்கு மரங்களை கொடுத்துதான் நிழல் கொடுக்க வேண்டும் என்பது அல்ல.
மேகங்களை கொண்டு வந்தும் அல்லாஹ் நிழல் கொடுப்பான். உஹது யுத்தத்தில் ஷஹீதான ஒரு சஹாபி ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அன்பு தந்தை உடம்பு சிதைக்கப்பட்டு ஒரு துணியால் மூடப்பட்டிருக்கிறது. அப்போ ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தன்னுடைய தந்தையினுடைய உடலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாங்க. அவங்களுடைய உறவுக்காரர்கள், நெருங்கியவர்கள் அவங்கள விட மறுக்கிறார்கள், நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி. உடல் சிதைக்கப்பட்டு இருக்கிறது. மீண்டும் முயற்சி செய்கிறாங்க, யாரும் விடலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பிரேதத்தை, அந்த சஹாபினுடைய உடலை தூக்கும்படி சொல்கிறாங்க. மற்ற சஹாபாக்கள் அந்த உடலை தூக்கும் நேரத்தில் ஒரு பெண்ணினுடைய அழுகுரல் கேட்கிறது. யார் அது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விசாரிக்கிறாங்க. இந்த ஷஹீதாக்கப்பட்ட இவருக்கு இன்ன உறவு அந்த பெண்மணி அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லப்பட்ட போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஏன் அழுகிறீங்க, அழாதீங்க, இவர்களுடைய உடல் தூக்கப்படுகின்ற வரைக்கும் வானவர்கள் தன்னுடைய இறக்கைகளை கொண்டு இவருக்கு நிழல் கொடுத்தார்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம்! நிழல் என்பது சாதாரணமான ஒன்று அல்ல, அல்லாஹ் தருகின்ற மிகப்பெரிய ஒரு நிஅமத். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உம்மத்துமார்களுக்கு, பனி இஸ்ராயேல் அந்த சமூக மக்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை கொடுத்தான். ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இல்லை, எல்லோர்களுக்கும் கொடுத்தான். மேகமே அவர்களுக்கு நிழல் கொடுத்தது. வானத்திலிருந்து மன்னவ செல்வா என்று சொல்லக்கூடிய உணவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி கொடுத்தான். அல்லாஹ் கிருபையாளன். அன்பானவர்களே, நாம இந்த கடுமையான வெப்ப காலத்தில் யோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய, செயல்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வெப்பத்தை விட்டும் தன்னை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்காக எத்தனையோ வழிகளை நாம் கையாளுகிறோம், எவ்வளவோ விஷயங்களை நாம் செய்கிறோம். அதற்கு தோதுவான நீர் ஆகாரங்களை, நீர்ச்சத்து நிறைந்த பானங்களை, பழங்களை நாம் சாப்பிட்றோம். அன்பானவர்களை, நாளை மறுமை நாளில் ஒரு மைல் தூரத்தில் சூரியன் வந்து நிற்குமே, அந்த நேரத்தில் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் உலகத்தில் வாழும் காலத்திலே ஏதாவது ஏற்பாடு செய்யணும். நாம் என்ன செஞ்சோம், இப்போ நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத என்ன செய்யணும், நாம் யோசிக்கணும்.
அது தொடர்பாக நாம் யோசித்து இறைவனை தொழுது இறை தூதர் சொன்ன அந்த வழியில் நாம் நடந்து இறையருளை பெறுவதற்கு ரப்பிடத்திலே முயற்சி செய்யணும், துஆ செய்யணும். இல்லாமல்ல அல்லாஹ் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி அனைத்து சிரமத்திலிருந்தும் இழிவுகளிலிருந்தும் வெப்பத்திலிருந்தும் கடும் குளிரிலிருந்தும் நமக்கு நோய்வினை தரக்கூடிய கஷ்டம் தரக்கூடிய அனைத்திலிருந்தும் அல்ல ரஹ்மான் பாதுகாத்து இம்மையிலும் அவனுடைய பொருத்தத்தை தருவதோடு நாளை மறுமையில் அவன் அரிசின் நிழல் தந்து நம்மவர்களை புரிந்து கொள்வானாக. அந்த பாக்கியங்களை நபிமார்கள் நல்லவர்களுக்கு வழங்கியது போல் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.